இந்த இடங்களால் நடந்து போய்க்கல பார்த்தீங்கன்னா அந்த கஞ்சா ஸ்மோக் பண்ணுற ஸ்மெல் எல்லாம் அந்த வாசனையெல்லாம் வருது. இங்கே சுவிஸில் பார்த்தீங்கன்னா க்ளூ வைனுன்ற ஒரு வைன் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸுக்கான ஒரு ஸ்பெசிஃபிக்கான ட்ரிங்க். வைன் ரொம்ப சூடாக இருக்குது. சுவிட்சர்லாண்டின் நேஷனல் ஃபுட்டை வந்து சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் இப்போ பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாண்டில் பாசல் என்ற இடத்துல இருக்கிறேன். இந்த வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா இந்த நாட்டு மக்களுடைய லைஃப் ஸ்டைல், கலாச்சாரம், என்னென்ன வித்தியாசமான விடயங்களை இந்த நாட்டு மக்கள் பின்பற்றுறாங்க, செய்கிறாங்க, அப்படியான விடயங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் இந்த ஃப்ரங்கன்டோஃப் என்ற இடத்துல இருந்து பாசல் சிட்டிக்கு போக போகிறோம். இந்த டிக்கெட் இதன் பெறுமதி வந்து பார்த்தீங்கன்னா 20.20 சுவிஸ் ஃப்ராங்க். இந்த டிக்கெட்டை வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பாசல் ஏரியா வந்து public transport, bus, light train, சில ட்ரெயின் இவற்றுக்கு இதை யூஸ் பண்ணி ஒரு நாள் ஃபுல்லாக யூஸ் பண்ணி இந்த பாசல் ஏரியா வந்து நாங்கள் சுற்றி பார்க்கலாம்.
இந்த மிஷினில் கொடுத்து டிக்கெட்டை ஆக்டிவேட் பண்ணியாச்சு. நாங்கள் பாசலுக்கு போக வேண்டிய ட்ரெயின் வந்துட்டு இதுதான் வந்து சுவிட்சர்லாண்டுன்ற ட்ரெயின் எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே வந்து 3 வகையான ட்ரெயின் சர்வீஸ் இருக்குது. இது வந்து SBB categorise. இந்த ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா அப்படியே டிஸ்பிளே இருக்கும். இதில் அடுத்தடுத்து வரப்போகிற ஸ்டொப்புகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே பண்ணுவாங்க.
நாங்கள் இறங்க வேண்டிய இடம் வந்துட்டு இங்கே முழு டிரான்ஸ்போர்ட், அதாவது ட்ரெயின், லைட் ட்ரெயின், பஸ் எல்லாமே வந்து எலக்ட்ரிசிட்டிலாம் ரன் ஆகுது. இப்போ நாங்கள் இந்த கிறிஸ்மஸ் மார்க்கெட்டுக்குள்ளே வந்து என்டர் ஆக போகிறோம்.
இந்த ஸ்டோரில் ஏன் இவ்வளோ மக்கள் க்ரௌடாக நிற்கிறாங்கன்னு உங்களுக்கு தோணுதா?
இங்கே சுவிஸில் பார்த்தீங்கன்னா க்ளூ வைனுன்ற ஒரு வைன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்மஸ் டேஸில் பார்த்தீங்கன்னா அவங்க ட்ரிங்க் பண்ணுவாங்க. இது வந்து அவங்களோட கிறிஸ்மஸுக்கான ஒரு ஸ்பெசிஃபிக்கான ட்ரிங்க்.
கிறிஸ்மஸ் டைமில் இந்த வைனுக்கு வந்து சரியான டிமாண்ட். ரெட் அல்லது ஒயிட் வைனோட கொஞ்சம் சுகர், ஏலக்காய், சினமன் இப்படி எல்லா பொருட்களையும் ஒண்டா போட்டு இந்த வைனில் இருக்கிற எதனால் கண்டென்ட் வந்து ஆவியாகாதவாறு எல்லாத்தையும் ஒண்டா சேர்த்து பாயில் பண்ணி இந்த க்ளூ வைனை தயாரிக்கிறாங்க.
இந்த கப்புக்குள்ளே சுட சுட வைன் தருவாங்க. அதுக்குள்ள ஒரு லெமன் துண்டும் போட்டு வச்சுருக்குறாங்க. இந்த வைன் பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்மஸுக்காண்டி இங்கே சுவிட்சர்லாண்ட்லேயே செய்கிற ஒரு வைனை வந்து சுட சுட காய்ச்சி தருவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆவி பறக்குது. வைன் ரொம்ப சூடாக இருக்குது. இந்த அதில் வர்ற புகையை வந்து மூக்குள்ள போக ஒரு வித்தியாசமாக இருக்குது.
நான் முதலே சொன்ன மாதிரி அந்த மக்கள் வந்து க்ரௌடாக இந்த லைனில் நிற்கிறது அந்த க்ளூ வைனை வாங்கத்தான். அடுத்ததாக சுவிட்சர்லாண்டுன்ற நேஷனல் ஃபுட்டான ரக்லெட்ஸை வந்து ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். இந்த ரக்லெட் வந்து எப்படி செய்கிறேன்டா, இந்த சுவிட்சர்லாண்டில் இருக்கிற அந்த பெரிய பெரிய சீஸுகளை வந்து ஹீட் பண்ணுவாங்க. ஹீட் பண்ணிக்கலாம் அந்த மேற்பகுதி அப்படியே மெல்ட் ஆகும். அந்த மெல்ட்டான சீஸை வந்து வலிச்செடுத்து அதோட சேர்த்து அவிச்ச உருளைக்கிழங்கு, குக்கும்பர்ஸ், வெங்காயம் எல்லாம் ஒண்டா சேர்த்து தருவாங்க.
சுவிட்சர்லாண்டின் நேஷனல் ஃபுட்டை வந்து சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ இதை வந்து நான் உருளைக்கிழங்கை கட் பண்ணிட்டு இந்த சீஸோட சேர்த்து சாப்பிட போகிறேன். சீஸ் வந்து நல்லா இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. சீசன்டாலே பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து தான். சுவிட்சர்லாந்து சீசன் குவாலிட்டி சாப்பிடக்குள்ளேயே தெரியுது. இவ்வளோ சுட சுட சூடாக இருக்குது எல்லாமே வந்து. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்மஸ் மார்க்கெட்டின் கடைசி நாள் சரியான க்ரௌடாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த நல்ல ஒரு தேர் திருவிழா மாதிரி க்ரௌடாக இருக்குது. அடுத்ததாக நாங்கள் ட்ரை பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா இது வந்து டினட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜேர்மன் ஸ்பெசிஃபிக்கான ஃபுட்.
நான் வாங்கின ட்ரினிட்டி என்ற ஃபுட் வந்து இப்படித்தான் பேக் பண்ணி செய்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அவங்களோட ட்ரெடிஷ்னல் பாரம்பரிய முறைப்படி விறகை எரித்து அதில் வர்ற ஹீட்டை வச்சு தான் பேக் பண்ணுறாங்க.
கிட்டத்தட்ட பீஸா மாதிரியே இருக்கும். இந்த பிரெட் பேஸ்மெண்ட்டில் மேலே சீஸ், இதில் வந்து சீஸும் உருளைக்கிழங்கும் போட்டிருக்காங்க. இப்படி இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சீஸோட சேர்த்து போர்க், மற்றது லேம்பு, மற்றது பீஃப் போட்டும் இருக்குது. இதுன்ற டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா சூடாக இருக்குது. கிட்டத்தட்ட பீஸா மாதிரியே இருக்குது. ஆனால் இதில் போட்ட சீஸ் பார்த்தீங்கன்னா நல்ல டேஸ்டான ஒரு சீஸாக இருக்குது. டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட் உண்டு, ஃப்ளேவர் உண்டு வேறு. சுவிட்சர்லாண்டில் பார்த்தீங்கன்னா இப்படி பப்ளிக் பிளேஸுகளில் இப்படி தண்ணி தொட்டியும் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பெப்புகளால் இப்படியே தண்ணி வர்ற மாதிரி ஒரு செட்டப் வந்து எல்லா இடங்கள்லையுமே இருக்கும். இந்த தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் டிரெக்டாகவே எடுத்து குடிக்கலாம். அவ்வளோ க்ளீனாக சுத்தமான தண்ணி தான் இதால் வந்து கொண்டிருக்கு. இது மானோ மரையோ? இது
என்னது?
மர போட
மர.
மர.
Ja, leckeren Käsespätzle oder die Rösti aus der riesengroßen Eisenpfanne.
பொம்மை மரம் கதைக்குது பாருங்க. இந்த இடங்களால் நடந்து போய்க்கல பார்த்தீங்கன்னா அந்த கஞ்சா ஸ்மோக் பண்ணுற ஸ்மெல் எல்லாம் அந்த வாசனையெல்லாம் வருது. இது எனக்கு என்னென்னு இந்த வாசனை தெரியுமெண்டா எனக்கு இங்கே ஆக்கலான்னு சொன்னாங்க. யூரோப்லேயே சுவிட்சர்லாண்டை பார்த்தீங்கன்னா ஒரு க்ளீனான நாடு. இப்போ இந்த முழு இந்த கிறிஸ்மஸ் மார்க்கெட்டில் யூஸ் பண்ணுற எல்லா பொருட்களையும் அந்த வேஸ்டேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டஸ்ட்பின்னுக்கெலாம் எல்லாரும் கொண்டு வந்து போடுறாங்க. எல்லாரும் வந்து அந்த நாடு வந்து க்ளீனாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றது என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.